வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்பெஷலான ஒரு ப்ராடக்ட் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அது என்னடா ஸ்பெஷலான ஒரு ப்ராடக்ட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மன்மத சுஸ்ரா தைலத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த மன்மத சுஸ்ரா தைலம் வந்து சித்த மருத்துவத்தில் எதுக்கு பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆண்களின் பிறப்புறுப்பு சின்னதாக இருக்குது, சுண்டு விரல் சைஸுக்கு இருக்குது, கட்டை விரல் சைஸுக்கு தான் இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் நான் சின்ன வயசில் அதிகப்படியான சுயன்பம் பண்ணதுனால பிறப்புறுப்பு சுருங்கி போச்சு, சின்னதாகிடுச்சு, உடம்போடு உடம்பு போய் ஒட்டிக்கிச்சு. இப்படிலாம் ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை தைலத்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா போதுங்க, ஒரே வாரத்தில் உங்களுடைய பிறப்புறுப்பு நல்லா செவ்வாழை பழத்தை விட தடிமனாகவும் நல்ல நீளமாகவும் வளர்ச்சி பெறுங்க. ரத்தோட்டம் ஆணுறுப்பில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலங்களில் ரத்தோட்டம் சீராகுங்க. இந்த மூலிகை மருந்து நீங்கள் பயன்படுத்திங்கன்னா எவ்வளோ குட்டியாக இருந்தாலும் சரி, எவ்வளோ சின்னதாக இருந்தாலும் சரி, உங்களுடைய பிறப்புறுப்பு ஒரே வாரத்தில் நல்லா தடிமனாக்கலாம், நல்லா நீளமாக்கலாம், நல்ல ஒரு வளர்ச்சியை பெற வைக்கலாங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு மூலிகை மருந்து. இது யூஸ் பண்ண வயது ஒரு தடையே கிடையாதுங்க. ஃபஸ்ட்டு விஷயம் நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னடா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இது யூஸ் பண்ண தடை ஒன்றும் கிடையவே கிடையாது, வயது தடையே கிடையாது. உங்களுக்கு 45 வயசானாலும் சரி, 35 வயசானாலும் சரி, 55 வயசானாலும், 65 வயசானாலும், 75 வயசானாலும் சரிங்க, தாராளமாக இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்திங்கன்னா ஒரே வாரத்தில் உங்களுடைய பிறப்புறுப்பு நல்லா தடிமனாகும், நல்லா நீளமாக வளர்ச்சி பெறுங்க. இது எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பிறப்புறுப்பில் இருக்கக்கூடிய முடியை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த எண்ணெயை ஒரு 5 சொட்டு நல்லா இது எண்ணெயை நல்லா ஷேக் பண்ணிவிட்டு ஒரு 5 சொட்டு மட்டும் பிறப்புறுப்பு மேலே விட்டு முன்னோக்கி ஒரு 5 நிமிஷம் மசாஜ் பண்ணி விட்டுட்டா போதுங்க. அதுக்கப்புறம் நார்மலாக நீங்கள் படுத்து தூங்கிடலாம். இரவில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா நார்மலாக தூங்கிட்டு காலையில் எழுந்திரிச்சு குளிச்சா போதுங்க. இந்த மாதிரி தினந்தோறும் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஒரு வாரத்தில் நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும், நல்லா தடிமனாகும், நல்ல ஒரு நீளமாக வளர்ச்சி பெறுங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. இது எந்தெந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களாம் இது வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு வந்து டீட்டெயில்டாக பார்த்தோம்னா, அதாவது பிறவியிலிருந்தேங்க ரொம்ப பிறப்புறுப்பு வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது, ரொம்ப குட்டியாக இருக்குது, சுண்டு விரல் சைஸ் தான் இருக்குது, கட்டை விரல் சைஸ் தான் இருக்குது, நான் என்ன பண்ணுறதுனே தெரியல, நானும் ஏதோ ஏதோ பண்ணி பார்த்துட்டேங்க, மருந்து மாத்திரைகள் எல்லாமே எடுத்து பார்த்துட்டேன், பல ஆயிரங்கள்ல செலவானத்தான் மிச்சம், பல லட்சங்கள்ல செலவானத்தாங்க மிச்சம், என்ன பண்ணுறதுனே தெரியலங்க, வாழ்க்கையே வெறுத்து போயிடுச்சுங்க, சன்னியாசியாக கூட போயிடலான்னு நினைக்கிறேங்க. நல்ல அழகான மனைவியை கல்யாணம் பண்ணியிருக்குங்க லவ் பண்ணி, ஆனால் ஒரு பிரயோஜனமும் கிடையாதுங்க. பிறப்புறுப்பு இருக்குதா இல்லையான்னு கூட தெரியலங்க, சரி வர விரப்பத்தன்மைன்றதே அடையவே இல்லைங்க. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நான் ரொம்ப நாளாக ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன். இதெல்லாம் காரணம் வந்து நான் சின்ன வயசில் தெரியாமல் அறியாமல் பண்ண அந்த சுயன்பம் தாங்க காரணம். இப்போ என் லைஃபே கேள்விக்குறி ஆயிடுச்சுங்க, என்ன பண்ணுறதுனே தெரியலங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா போதுங்க, நல்ல ஒரு உங்களுடைய பிறப்புறுப்பு தடிமனாகவும் நல்லா நீளமாக வளர்ச்சி பெறுங்க. இது என்ன பண்ணுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நரம்பு மண்டலம் பிறப்புறுப்பில் இருக்கக்கூடிய அந்த ஆணுறுப்புன்னு சொல்லக்கூடிய ஆணுறுப்பில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலம் ஸ்ட்ரென்த் ஆகும். சரிங்களா? இந்த மூலிகை எண்ணெய் போய் ஸ்கின்னுக்குள்ளே அப்சர்வ் ஆகி நரம்புல அந்த ரத்தோட்டம் சீர் இல்லாமல் இருக்கும். சீர் இல்லாமல் இருக்கிறதுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நரம்பு எல்லாமே பாதிச்சுட்டு இருக்கும். பாதிச்சு இருக்கிறதுனால நல்ல தடிமனாக இருந்த பிறப்புறுப்பு, நல்ல ஒரு பெரிய முத்தனை முள்ளங்கி மாதிரி இருந்த பிறப்புறுப்பு, நல்ல செவ்வாழைப்பழம் போல் இருந்த பிறப்புறுப்பு, நல்ல பச்சை வாழைப்பழம் போல் இருந்த பிறப்புறுப்பு நாளடைவில் சுண்டு விரல் சைஸுக்கும் கட்டை விரல் சைஸுக்கும் ஆகிறதுக்கு காரணம் நரம்புக்கு அந்த பிறப்புறுப்பில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலம் பாதிச்சதுனால தான் வந்து சுருங்கிடும், சின்னதாகிடும். இந்த மாதிரி ப்ராப்ளத்தெல்லாம் ஃபேஸ் பண்ணுவீங்க. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை சரி பண்ணணும்னா ஒரு கவலையும் வேணாம். இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்து மட்டும் உங்கள் கையில் இருந்ததுன்னா போதுங்க, உங்களுடைய பிறப்புறுப்பை ஒரே வாரத்தில் சரி பண்ணிட முடியும். எந்த ஒரு சைடு எஃபெக்ட் இல்லாமல், எந்த ஒரு பக்க விளைவுகளும் இல்லாமல், எந்த ஒரு பின் விளைவுகளும் இல்லாமல் தாராளமாக சரி பண்ணலாங்க. ஒரு கவலையும் வேணாங்க. நம்ம கிட்ட இதுக்கு மட்டும் 5 வெரைட்டியில் வந்து மூலிகை எண்ணெய்கள் இருக்குது. உங்களுடைய பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி எங்ககிட்ட இருக்குங்க. அதனால் லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் மூலிகை மருந்துகள் இருக்குது. ஒரே வாரத்தில் சரி பண்ணலாம். நீங்கள் கொடுக்கக்கூடிய காசுக்கு பொறுத்து மூலிகை மருந்துகள் எக்கச்சக்கமாக நம்மக்கிட்ட கொட்டி கிடக்குது. அதனால் ஒரு கவலையும் வேணாம். எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மூலிகை மருந்துகளை உங்களுக்கு அள்ளி தரோம். இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். ஒரே வாரத்தில் நீங்கள் கண்கூடாக ரிசல்ட்டை பார்ப்பீங்க. கண்டிப்பாக 100% ரிசல்ட்டை பார்க்கலாம். சிலர்லாம் வந்து சார் எனக்கு எந்த ஒரு சுயன்பம் இல்லை, அது இல்லை, லொட்டு இல்லை, அதெல்லாம் என்னன்னு கூட எனக்கு தெரியாது சார், நான்லாம் கிராமத்தில் வளர்ந்தவன் அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் இதுக்கெல்லாம் காரணம் அவங்களோட ஜீனும் ஒரு சிலருக்கு ப்ராப்ளம் இருக்குது. பிறவியிலிருந்தே அவங்களுடைய பிறப்புறுப்பு ரொம்ப சின்னதாக இருக்கும். 1 இன்ச்சு தான் இருக்கும், அரை இன்ச்சு தான் இருக்கும், தடிமன் இருக்காது, நீளம் இருக்காது. கல்யாணத்தை பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க, வீட்டில் டிசைட் பண்ணுவாங்க, என்ன பண்ணுறதுனே தெரியாது, அவ்வளோதான் லைஃபு முடிஞ்சிரும் அப்படின்லாம் சொல்லி ஃபீல் பண்ணுறவங்க நிறைய இருக்காங்க. இல்லைனா அதை பற்றி பெருசாக எடுத்துக்காமல் கல்யாணம் பண்ணுறவங்க இருக்காங்க. கடைசியில் பெண் உறுப்புக்குள்ளே இது ஆண் உறுப்பு போகவே போகாது. ரொம்ப ஒரு ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இதனால் குழந்தையின்மை பிரச்சனையும் ஃபேஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஆண்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்தினா கண்டிப்பாக உங்களுடைய பிறப்பிறப்பு நீளமாக வளர்ச்சி பெறுங்க. 100% நான் கேரண்டி தரேன். சிலர்லாம் சொல்லுவாங்க, சார் இதெல்லாம் வந்து சாத்தியமா சார், ஒரு வயசுக்கு மேலே வந்து பிறப்புறுப்பு வளர்ச்சி அடையாதுன்றாங்களே அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் அப்படிலாம் ஒன்றும் கிடையவே கிடையாதுங்க. இது வந்து வந்து பார்த்தீங்கன்னா நரம்பு மண்டலத்தில் இருக்கக்கூடிய அந்த நரம்பு மண்டலம் வீக்காக இருக்கிறது ஸ்ட்ரென்த்தாக்கி விடும். அதேமாரி சின்னதாக இருக்கக்கூடிய ஆணுறுப்பை நாங்கள் சொல்லக்கூடிய மெத்தடில் மசாஜ் பண்ணும்போது கண்டிப்பாக நீளமாக வளர்ச்சி பெறுங்க. அதனால் ஒரு ப்ராப்ளம் இல்லை. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த 2 நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, என்னால் வந்து இந்த ப்ராடக்ட்டை உங்களுக்கு அனுப்பி தர முடியும். இது நல்ல ஒரு ரிசல்ட்டாக இருக்கும். நீங்கள் தரக்கூடிய காசுக்கு நல்ல ஒர்த்தபுளான ஒரு ப்ராடக்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் சுயன்மம் பண்ணி உங்களுடைய பிறப்பிறப்பு சின்னதாக இருந்தாலும் சரி, குட்டியாக இருந்தாலும் சரி, உடம்போட உடம்பு போய் ஒட்டி இருந்தாலும், இல்லை நெளிஞ்சிருந்தாலும், நல்லா பெரிதாக இருந்தால் பிறப்புறுப்பு குட்டியாக இருந்தாலும் சரி, இல்லை எனக்கு எந்த ஒரு பழக்கமும் இல்லை, வயது காரணமாக சின்னதாகிடுச்சு, குட்டி ஆகிடுச்சு, சுருங்கிடுச்சு, சரி வர விருப்பத்தன்மை அடையலைனாலும் சரி, இல்லை பிறவிலிருந்தே எனக்கு 1 இன்ச்சு தான் இருக்குது, 2 இன்ச்சு தான் இருக்குது, தடிமன் இல்லை நீளம்னாலும் சரி, எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிரச்சனைக்கு ஏற்ப எங்ககிட்ட மூலிகை மருந்துகள் எக்கச்சக்கமாக இருக்குது. கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு கொடுத்து கண்டிப்பாக இந்த பிரச்சனையை சரி செய்கிறோம். நீங்கள் கொடுக்கக்கூடிய காசுக்கு ரொம்ப ஒர்த்தபுளாக இருக்கும். நீங்கள் 4 பேருக்கு எங்களுடைய ப்ராடக்டை ரெஃபர் பண்ணலாம். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த 2 நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் சரி, எந்த ஸ்டேட்டில் இருந்தாலும், எந்த டிஸ்ட்ரிக்டில் இருந்தாலும் என்னால் அனுப்ப முடியும். குக்கிராமத்தில் இருந்தாலுமே இந்த ப்ராடக்ட்டை வந்து நான் டெலிவரி செஞ்சு தருவேங்க. ஒன்றும் இல்லை, நீங்கள் ஜிபே பண்ணிவிட்டு இல்லை ஆன்லைன் பேமெண்ட்ஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய அட்ரஸ் எனக்கு ஷேர் பண்ணிங்கன்னா ப்ரொபஷன் கொரியர், எஸ்டி கொரியர் இல்லைனா இந்தியன் போஸ்ட்டு, இந்த 3 வழியாக என்னால் டெலிவரி பண்ண முடியும். சரிங்களா? அப்படி இல்லைனா நேராக கூட எங்கள் நிறுவனத்திலேயே வந்து நீங்கள் டைரெக்டாக காண்டாக்ட் பண்ணியும் வாங்கிக்கலாம். எதுவாக இருந்தாலும் இந்த ஸ்க்ரீனில் தெரிகின்ற 2 நம்பர் கொடுத்துருக்கோம் பாருங்கள், இதுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சிலர்லாம் கமெண்டில் ப்ரைஸ் கேட்குறீங்க, தயவு செஞ்சு கேட்காதீங்க. ஏன்னா இன்றைக்கி ஒரு ரேட் இருக்கும், நாளைக்கு ஒரு ரேட் இருக்கும், இது ஏற்றத்தாழ்வாக இருக்கும் ரேட்டு. அதனால் நான் இன்றைக்கி சொல்லக்கூடிய விலை நீங்கள் வாங்கும் போது கம்மியாக கூட இருக்கலாம் ப்ரைஸு, இல்லை அதிகமாக கூட இருக்கலாம். அதனால் வந்து தயவு செஞ்சு ப்ரைஸ் வந்து கமெண்டில் கேட்க வேண்டாம். ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் வாங்கலனாலும் பரவாயில்ல, இதனுடைய ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களை கம்பேர்லாம் பண்ண மாட்டோம். தேவைன்னா வாங்கிக்கலாம், இல்லைன்னா பரவாயில்ல. அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. தேவைப்படுறவங்க உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. Thank you for வாட்சிங். See you next video. Tata, bye bye. See you next video. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.